அடியார்களே, ஆருத்ரா என்ற சிறப்பான நாளில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் நடராஜ பத்து பாடலை பாடி கேட்டு மனமகிழ்வோம். திருச்சிற்றம்பலம்.
மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலமும் இரண்டு ஏழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்கும் உயிரும் நீ, பிறவும் நீ ஒருவ நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியே நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, என் அரிய ஜீவ கோடிகள் என்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழு ஆட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மன் ஆட கோணாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தாலாட குண்டலமும் இரண்டும் ஆட தண்டை மொழி உடையாட குழந்தை முருகேசன் ஆட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகரும் ஆட நரை தும்பி அருகு ஆட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்கள் ஆட வினை ஓட உனைபாட என்னை நாடி இது வேலை விருதோட ஆட வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம்.
அடியார்களே, இன்று ஆருத்ரா சிறப்பான நாளில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்கின்ற இந்த நல்ல நேரத்தில் நடராஜ பத்து பாடலை பாடி கேட்டு மனமகிழ்வோம். இந்த நல்ல நேரத்தில் அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று நாம் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.